அன்பார்ந்த மாணவ மாணவிகளுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஒரு 8 ஆண்டுகள் இன்னையோட இந்த வாசகர் வட்ட நிகழ்ச்சிகள் முடியுது. 8 இயர்ஸ், ஜூலை 2017 துவங்கி இந்த நிகழ்ச்சியோட 8 ஆண்டுகள் ஜூலைலேருந்து ஜூன், ஜூலைலேருந்து ஜூனுன்ற மாதிரி ஒவ்வொரு வருஷமாக கணக்கு முடிச்சு 8 இயர்ஸ் இந்த நிகழ்ச்சியோட முடியுது. 82 நிகழ்ச்சிகள் செய்தாச்சு. முதல்ல முன்னெல்லாம் கோவிட்ல நடுவில் கொஞ்சம் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தாமல் விட்டுட்டோம். ஸோ அதனால் ரொம்ப சிறப்பாக உங்களுடைய எதிர்காலத்துக்கோசரம் மாணவ மாணவிகள் ஒரு மல்டி டேலண்டடாக பல துறைகளில் சிறந்து விளங்கணுன்றதுக்கோசரம் கல்லூரி நிர்வாகம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்கி தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து உங்களுடைய நூலகம் பற்றின விழிப்புணர்வு வரணும். எல்லாருமே இந்த நூலகம் மட்டும் இல்லை, பப்ளிக் லைப்ரரிஸ்லேயும் மெம்பர் ஆகணும். அதில் இருக்கிற நிறைய புத்தகங்கள் படிக்கணும். ஒரு நீங்களாம் ஒரு எழுத்தாளராக, கவிஞர்களாக, பேச்சாளர்களாக, நல்ல சிந்தனையாளர்களாக வளரணுன்ற ஒரு உயரிய நோக்கத்துக்காக கல்லூரி நிர்வாகம் இது போன்ற நிகழ்ச்சிகளை நம்ம மாவட்ட நம்ம திருவானைக்காவல் மாவட்ட நூலக ஆணைக்குழுக்கு உட்பட்ட திருவானைக்காவல் அரசு கிளை நூலகத்தோட ஒரு MOU sign பண்ணி தொடர்ந்து செய்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் தலைமையேற்று நடத்தி தந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய லட்சுமி மேடம் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஸோ நிகழ்ச்சி கோஆர்டினேட்டராகவும் சிறப்பான முறையில் நடத்தி தந்துட்டு இருக்கக்கூடிய டாக்டர் மஞ்சுளா மேடம் அவர்களுக்கும் ஏனைய பேராசிரியர்களுக்கும் பணியாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். So students, welcome you all. ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கீங்க. நல்லா கவனிங்க. நல்லா இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு நபர் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காங்க, சிறப்பு பேச்சாளர். ஒவ்வொரு தடவையும் நம்ம அவங்களோட துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை தான் கூப்பிடுவோம். இன்னைக்கு ஒரு முழுமையான ஒரு நபர் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்க கல்வி அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு உங்களை பேசுறாங்க. அதான் படிக்கிறமே அப்படின்ற மாதிரி எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு அவங்க எப்படிப்பட்ட நபர்னா, ஒரு கஸ்டம்ஸ்ல ஒரு உயர் பதவியில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க என்ன நினைப்பீங்க? உங்களோட லைஃப் செட்டில் அப்படின்னு தான் நினைப்பீங்க இல்லையா? கஸ்டம்ஸ்ல ஒரு ஆஃபீஸர் அப்படிங்கும்போது ஒரு உயர் பதவி அது. இந்த உயர் பதவியிலேருந்து இது அவங்களுக்கு ஒரு மொனோட்டனஸாக இருந்து என்ன தெரியல, சாருக்கு வந்து அது ஒரு சர்வீஸ் மைண்டாக வேணும் அப்படின்னு சொல்லி அவருடைய சர்வீஸ் செக்டருக்கு அப்படியே டீச்சராக மாறுறாங்க. அது எந்த டீச்சர்ஸ், தொடக்கப்பள்ளி ஆசிரியராக மாறாங்க. நினச்சிருந்தா ஹை ஸ்கூல், ஹையர் செகண்டரி கூட போயிருக்கலாம், காலேஜ் கூட போயிருக்கலாம். ஸோ அந்த அளவு ஒரு கல்வியாளர் தான் அவங்க. ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூலுக்கு டீச்சராக வந்து சென்னையில் வளசரவாக்கத்தில் ஒரு பள்ளியில் வந்து 1995ல சேர்ந்து கடந்த மாதத்தோட ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய பெரிய பெருமதிப்பிற்குரிய ஜெயராமன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நியூஸ் பேப்பர் ரெகுலராக படிக்கிறவங்க சில வருடங்களுக்கு முன்பு வரை இவங்களுடைய நிகழ்ச்சிகளை பற்றிலாம் வந்து இந்த பேப்பரில் படிச்சிருக்கலாம். மைபி அவங்க குழந்தைங்களுக்கு வந்து கதை சொல்லும் நிகழ்ச்சிகள் நிறைய நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதை வெறும் நான் இப்போ நான் வந்து சாதாரணமாக இப்போ மாதிரி இதை வந்து நம்ம வேஷ்டி சட்டையில் பேண்ட் ஷர்ட்டில் வந்து நம்ம கதை சொல்கிறது சாதாரணமாக இருக்கும். ஒரு அரசனை பற்றிய கதை அப்படின்னா அந்த அரசனோட வேஷத்துலேயே வந்து அவங்க வருவாங்க. அந்த ஒரு மேக்கப், ஃபுல் மேக்கப் வந்து மாற்றிக்கிட்டு அந்த ஒரு அரசனுடைய உருவத்திலே வந்து அந்த குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரியான கதைகளை ரொம்ப எளிமையாக சொல்லி அவர்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு சொல்லி அது ரொம்ப அந்த ஸ்டோரி டெல்லிங் இவரை பற்றின தனி ஆர்டிக்கல் நிறையா பேப்பர்ஸில் வந்தது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மைண்டை வந்து பக்குவமான மைண்ட் செட்னால தான் குழந்தைகள், அதுவும் பெரியவங்க உங்களுக்கு புரிய வைக்கிறதே ரொம்ப கஷ்டம், குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிற அதை விட ரொம்ப பெரிய கஷ்டம். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் அப்படின்றதுக்கோசரம் அவங்க ஒரு பெரிய ரிசர்ச்சே செய்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு புக்கு ரெடி பண்ணாங்க. என் தமிழ்னு நினைக்கிறேன். என் தமிழ்ன்ற புத்தகத்தை எழுதி சேலம் மாவட்டத்தில் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்த காலத்தில் அந்த ஆட்சியரும் முதன்மை கல்வியாளரும் இவரோட புத்தகத்தை அங்கீகரித்து இது ரொம்ப எளிமையாக மாணவ மாணவிகளுக்கு புரியும்னு சொல்லி அந்த புத்தகத்தை அங்கீகரித்து 2 லட்சம் பிரதிகள் அவங்களே பிரிண்ட் பண்ணி அரசு பள்ளிகளுக்கு வந்து விநியோகம் பண்ணி சாரை கௌரவப்படுத்தி ஒரு நேஷன் பில்டர்னு ஒரு அவார்டு கூட நான் ரோட்டரி வந்து இதுக்கோசரம் இந்த புத்தகத்துக்கோசரம் கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட விருதுகள் வாங்கியிருக்காங்க. குறிப்பாக அவங்க எல்லாத்தையும் விட முத்தாய்ப்பான விஷயம்னா நம்ம பாலம் கல்யாண சுந்தரம்ன்றவரை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. எவ்வளோ பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கப்பா? பாலம் கல்யாண சுந்தரம் இந்த பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் ரொம்ப மிகப்பெரிய சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த லைப்ரரியன். அவர் அவங்களுக்கு வந்து 30 கோடி ரூபா வந்து அமெரிக்கத்தில் ஒரு அமைப்பு வந்து அவங்க வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. அந்த அமைப்பு அப்படியே வந்து தூக்கி கொடுத்துட்டார் நூலகங்களுக்கு, பொதுமக்களுக்குன்னு சொல்லி சர்வீஸ் செக்டர்னு அப்படியே தூக்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய மனிதர். அந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் பர்சனாலிட்டி கையால் ஒரு விருது ஐயா வாங்கியிருக்காங்க. இன்னும் அவங்கள பற்றி நான் நிறைய விருதுகள், நிறைய ஆர்டிகல்ஸ் பற்றி நான் பேச நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஐயாவோட ஸ்பீச் நிறைய வேணுன்றதுக்கோசரம் நான் என்னுடைய இதை வந்து நான் குறைச்சிக்கிறேன். ஸோ ஐயா அவர்களை வருக என்று வரவேற்று அவங்க கல்வின்ற தலைப்பில் ரொம்ப சிறப்பான ஒரு இதை வந்து தருவாங்க. எல்லாரும் அவைல் பண்ணிங்க. அவசியம் எல்லாரும் நூலகங்களுக்கு போங்க. பப்ளிக் லைப்ரரிஸ் ஒரு மொத்தம் 145 லைப்ரரி திருச்சியிலே இருக்குது. ரஃப்லி ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ளார, 2 கிலோமீட்டருக்குள்ளார உங்களுக்கு ஒரு லைப்ரரி, பப்ளிக் லைப்ரரி கண்டிப்பாக இருக்கும். வெறும் 30 ரூபா தான் மெம்பர்ஷிப். கட்டுங்க, புத்தகங்கள் எடுங்க, வீட்டுக்கு போய் படிங்க. நிறைய படிக்க படிக்க நிறைய விஷயங்களை வந்து உங்களை அறியாமல் வந்து பேச ஆரம்பிப்பீங்க. அந்த வாயில புள்ள பொழைச்சிக்கும்பாங்கல்ல, அந்த வாய் எப்படி வரணும்னு நிறைய படிக்க படிக்க தான் வரும். உள்ளுக்குள்ளார அது ரொம்ப நாள் நிறைய நல்ல விஷயங்கள் உள்ளே தங்காது. நிறைய பேருக்கு சொல்லணுன்ற மனப்பான்மை ஆட்டோமேட்டிக்காக படிக்க படிக்க வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நிறையா பேச ஆரம்பிப்பீங்க, நல்ல விஷயங்களை பேச ஆரம்பிப்பீங்க. ஸோ நல்லது நடக்கும். தொடர்ந்து நம்முடைய சிறப்பு பேச்சாளர்களை பேச வருமாறு அன்புடன்.